திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா ஜான்சி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா மற்றும் அவங்க அண்ணன் பாப்பா and special just for Subhashini வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா துர்கா தேவி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணன், அக்கா, தம்பி, மாமா, அண்ணி, பாப்பாஸ் மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது. திருவரம்பூர்ல இருந்து ஐயப்பன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கோபிகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது இலந்தை ஜெமினி குரூப்ஸ் நண்பர்கள், ரிசி மொபைல்ஸ், புதுகை பிளைன் பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக ராக்கெட் ராகவன் மற்றும் மணிமாறன், எபிராஜ் அண்ட் ரிஷிமிதா அண்ட் கங்கமித்ரா மற்றும் புகழ்தீரா, அருண் பாண்டியன், கார்த்திக், அன்பு அண்ட் ஜெரோ மற்றும் எம்எம் பிரதர்ஸ் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு கண்ணன் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க அப்படின்னா ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க அப்பா திரு பிச்சை முத்து அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி தமிழ் அழகு அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க அன்பு மனைவி திருமதி சிந்துஜா அவர்கள் சார்பாக, அவங்க அன்பு தம்பி ஜெயராஜ் அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க அன்பு அத்தை திருமதி ஜெகதாம்பாள் அவர்கள் சார்பாக மற்றும் திருச்சி சிறுத்தை சதீஷ், லக்ஷ்மி அண்ட் மதிவதனி ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அவர்களுக்கு வந்து பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பாத்தீங்கன்னா பெங்களூர் இருந்து தர்ஷன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு பாபு அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி உஷா அவர்கள் சார்பாக அண்ட் மாமா திருப்பூர் செந்தில் அவர்கள் சார்பாகவும், அத்தை மீனா அவர்கள் சார்பாக அண்ட் அவங்க அன்பு தம்பி திருவெறும்பூர் GM Vinod Pandi அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு ஜெயக்குமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க அம்மா திருமதி கோவிந்தம்மாள் அவர்கள் சார்பாகவும், அப்பா திரு மாரியப்பன் அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க அன்பு மனைவி திருமதி செல்ல பிரபா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க அக்கா கலை செல்வி வசந்தி அவர்கள் சார்பாக மற்றும் வர்ஷினி, தர்ஷினி அண்ட் கிருஷிகா மற்றும் திருச்சி சிறுத்தை சதீஷ், லக்ஷ்மி மற்றும் மதிவதனி ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next birthday celebrate பண்ண போறாங்க அப்படின்னு அண்ட் திரு கண்ணன் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் அவங்க அன்பு அப்பா திரு பிச்சைமுத்து அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி தமிழ் அழகு அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க அன்பு மனைவி திருமதி சிந்துஜா அவர்கள் சார்பாகவும் மற்றும் விஸ்வா வீரா அவர்கள் சார்பாக மற்றும் வர்ணிகா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க தம்பி திரு ஜெயராஜ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் கோமதி அவர்கள் சார்பாக மற்றும் திரு பழனிசாமி அவர்கள் சார்பாகவும் மற்றும் பவதாரணி நேத்ரா அவர்கள் சார்பாக மற்றும் சிறுத்தை சதீஷ் லக்ஷ்மி அண்ட் மதிவதனி ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா இன்பா விஜய். ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணது பாட்டன் திரு பெருமாள் அவர்கள் சார்பாகவும், ஆயா திருமதி அங்கம்மாள் அவர்கள் சார்பாக, அப்பா திரு விஜயராமு அவர்கள் சார்பாக மற்றும் திருநாவுக்கரசு அவர்கள் சார்பாகவும் மற்றும் அம்மா திருமதி சரண்யா, திருமதி வினோதினி மற்றும் அண்ணன் பிடி வினேஷ் மற்றும் பிடி விஷ்ணு அண்ட் அக்கா பிடி அபியா மற்றும் அத்தை மாமா சரவணன் தேவிகுமார் அவர்கள் சார்பாக மற்றும் ஜெயாதேவி அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மாமன்கள் தீனா அண்ட் லத்தீஷ் மற்றும் பார்த்தசாரதி யோகதீப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. பாப்பா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா என்றும் அன்புடன் அப்ரோஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்றாங்க. ஸோ பாப்பாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக விஷ் பண்ணிக்கிறேன். பார்த்துட்டு விவோ சார்பாகவும் சரி அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.